நண்பர்களுக்கு வணக்கம். நான் இளங்கோவன் பேசுகிறேன். ஒரு முதல் இடை கடையேழு வள்ளல்கள், இதுக்குண்டான ஷார்ட்கட், ஒரு மிக நேர்த்தியான ஷார்ட்கட். இது எஸ்ஜிடின்னு சொல்லக்கூடிய இடைநிலை ஆசிரியர் மற்றும் பிஜிடிஆர்பிக்கும் அது பொருந்தக்கூடிய அளவில் நான் போடுறதுக்குள்ள எஸ்ஜிடி மற்றும் பிஜிடிஆர்பிக்கு பொருந்தக்கூடிய அளவில் தான் ஷார்ட்கட்டை நான் போட்டுக்கிட்டு வரேன். இப்போதைக்கு நிறைய வேலைகள், நிறைய என்கொயரிகள் வரனால நம்ம தொடர்ந்து போட முடியாத ஒரு சூழல் இருக்குது. நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அத்தனை அழைப்புகள் வருது, அத்தனை சந்தேகங்கள் வருது. சார் இதை போட முடியுமா, இதை அப்ளை பண்ண முடியுமா, தமிழ் வழி சான்றிதழ் எங்கே போட முடியுமா, நான் இதை அங்கே வாங்க முடியுமா, இதை எப்படி நான் பிஎட் மட்டும் முடிச்சிருக்கிறேன், இதை போட முடியுமா, நிறைய கேள்விகள். அது முழுவதுமாக அந்த இது அறிவிப்பானை முழுவதுமாக அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண பிறகு தான் நமக்கு அதெல்லாம் தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிடம் மட்டும் சொல்லிடுறேன் ஒரு விஷயத்தை. அதாவது எஸ்ஜிடிக்கான வகுப்பு நடைபெறுகிறது, வெளியெல்லாம் எவ்வளோ நடக்குது அப்படின்னு தெரியும். மிக நேர்த்தியான வகுப்புகள் தென்காசி சாரல் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சங்கத்தை சார்ந்த நம்மளோடு களம் கண்ட போராட்ட களத்தில் ஒருவர் தான் நம்ம மாநில பொருளாளராக இருந்த நீண்ட காலமாக நம்மளோடு பயணப்பட்ட அவர் தான். 10,000 ரூபாய் கிளாஸில் எடுத்துட்டு இருக்காரு. நமக்காக கேட்டு இந்த விளம்பரம்லாம் விட்டுருப்பா. அந்த விளம்பரத்துக்கு உண்டான காசுக்கு தானே அவ்வளோ செலவழிக்கிறீங்க, அந்த விளம்பரத்துக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்கிறீங்க. அதை விட்டுட்டு அந்த காசை மக்களுக்கு குறைச்சி கொடுப்பான்னு நம்ம ஆசிரியர்களுக்கு 6,000 ரூபாய் கட்டணத்தில் நம்ம வந்து மெட்டீரியலும் கொடுத்துட்றோம். ப்ளஸ் டெய்லி 2 மணி நேரம் கிளாஸ், எஸ்ஜிடி கிளாஸ் நடக்கும். அப்புறம் மாதிரி தேர்வுகள் நடக்கும். அப்புறம் நாங்களும் இது பண்ணுவோம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி முறையில் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. வர்ற 14ஆம் தேதியிலிருந்து கிளாஸ் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சேரக்கூடிய நண்பர்கள், பயன்படக்கூடிய நண்பர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு சாரல் ஐஏஎஸ் அகாடமி, அந்த அகாடமியில் அந்த சலுகை கட்டணத்தின் அடிப்படையில் சேரக்கூடிய நண்பர்கள் உடனடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். 9994994339 என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆரம்பிச்சிருவோம். உள்ளே ஆட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஆப்பும் அனுப்பிடுவோம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் எளிதாக இது பண்ணலாம். உங்களுக்கு வழிகாட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டியது 9994994339. நன்றி.
முதல் இடை கடை அந்த 7 வள்ளல்களை பற்றிய செய்தி குறித்த அந்த தகவல், அதுக்குண்டான ஷார்ட்கட் எப்படி அப்படின்றத பற்றி பார்ப்போம். முதல் இடை வள்ளல் விட அதிகமாக கேட்கக்கூடியது கடையேழு வள்ளல். முதல்ல கடையேழு வள்ளல்களை பார்த்துருவோம். இப்போ கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் முதல்ல ஒரு அடிப்படை ஓரலாக தெரிஞ்சுக்கணும், அவங்க யாரு என்ன அப்படின்னு. ஒட்டு மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரு ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கணும். இப்போ பேகன், மயிலுக்கு போர்வை தந்தவன் பேகன், பழனிமலையை சேர்ந்தவன். பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி, பரம்புமலை. திருமுடிக்காரி, குதிரைகளை நல்கியவன் திருக்கோவிலூர். ஆய் ஆண்டிரன், பொதிகை மலை, நீல நிற நீல நிற அந்த நாகம் கொடுத்த அந்த ஆடையை இறைவனுக்கு போத்தியவன். அடுத்து அதியமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி, அரிய வகை நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்தவர். நல்லி, கண்டீர மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருட்களையும் கொடுத்தவர். வல்விலோரி, கொல்லிமலை, யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசுகளை வழங்கியவர்.
ஏற்கனவே ஒரு காணொலியில நான் அந்த 7 வள்ளல்களை பற்றி ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். இப்ப நான் புதுசா ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், அதை நான் ஒத்துல வச்சுக்கோங்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த 7 வள்ளல்களை சிறந்தவர் யார்? 63 நாயன்மார்களை சிறந்தவர் யாருன்னு பார்ப்போம். அது மாதிரி இந்த 7 வள்ளல்களை சிறந்தவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா பாருங்க, எல்லாருமே யாருக்காவது கேட்டா கொடுப்பாங்க. இதுல 2 பேர் தான். பேகன் தான் மயிலுக்கு போர்வை தந்தவன். அடுத்து பாத்தீங்கன்னா பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தவன். 2 பேருமே அற்றிணைக்காக கொடுத்தவங்க. ஆனா இவங்க 2 பேர்த்துல மேலானவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தாலும் அந்த முல்லை கொடி வந்து எனக்கு தேர் வேணும்னு கேட்ட மாதிரி படந்து வந்துச்சு அந்த தேர் பக்கத்துல. அதனால கேட்டதுனால கொடுத்தாரு பாரி. ஆனால் பேகன் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேட்கல. மயில் வந்து அந்த குளிர்ல நடுங்கிட்டு இருக்கு. நடுங்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த மயில் ஆடுது, அகவுது, குளிர்லால் நடுங்குது அப்படின்ட்டு இவரா போர்வையை கொண்டு போய் போர்த்துகிறார். அதனால இருக்கிறதுலே சிறந்தவர் யார் அப்படின்னா, அற்றிணை உயிர்களுக்கும் சிறப்பித்து அவர்களுக்காக வாடுபவன் தான் உண்மையான சிறந்த வள்ளலாக இருக்க முடியும். அந்த வகையில பேகன் தான் சிறந்தவன். பேகன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பேகன் பாதி ஆண்டவன் அதிகமான நல்லவர்களில் வல்லவன். அவ்வளவுதான், சிம்பிள். பேகன் பாதி ஆண்டவன் அதிகமான நல்லவர்களில் வல்லவன். அது என்ன பேகன் பாதி ஆண்டவன் அதிகமான நல்லவர்களில் வல்லவன்? அதான் இப்ப சொன்னேன் கதை. இப்ப பாருங்க, ஷார்ட்கட்டுக்கு வாங்க. இதான் ஷார்ட்கட்டு. பேகன் ஃபர்ஸ்ட் பாதி, பாதிய பாதியா பிரிங்க. பா பாரி தி திருமுடிக்காரி ஆண்டவன் ஆயாண்டிரன் அதிகமான அதியமான் நல்லவர்கள் நல்லி வல்லவன் வல்வில் ஓரி. சிம்பிள். பேகன் பாதி ஆண்டவர்களில் அதிகமான நல்லவர்களில் வல்லவன். பேகன் பாரி திருமுடிக்காரி ஆயாண்டிரன் அதியமான் நல்லி வல்வில் ஓரி. இப்ப எதுக்காக இந்த ஷார்ட்கட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனாவது வள்ளல் யாரு? முதல் கடையேழு வள்ளல்கள்ல முதல் வள்ளல் யாரு? கடையேழு வள்ளல்கள்ல இறுதி வள்ளல் யாரு? கடையேழு வள்ளல்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டா நம்ம மாட்டிக்கிற கூடாது அப்படின்ற அடிப்படையில தான் இந்த ஷார்ட்கட். சரி, இப்ப வரிசைப்படுத்திட்டோம். முதல்ல இருக்கக்கூடிய 2 வள்ளல பாருங்க, பேகன் பாரி. இந்த 2 பேருமே பாப்பா. இந்த 2 பேருமே பாப்பா. அது என்னப்பா பாப்பா அப்படின்னா, 2 பேருடைய மலையும் பாவில் தொடங்கும், பால தொடங்கும். இது முல்லைக்கு தேர் கொடுத்தவன், முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரியா இருக்கட்டும், மயிலுக்கு போர்வை தந்த பேகனா இருக்கட்டும், ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதிகமானா இருக்கட்டும், இது எல்லோருக்குமே தெரியும். பொதுவாக எல்லோருக்குமே தெரிஞ்சிருப்பாங்க. அடுத்து இருக்கிறது தான் சில குழப்பங்கள் ஏற்படும். அப்ப பேகன் மயிலுக்கு போர்வை தந்தவன், அது பழனி மலை. அப்ப பழனி மயில் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலுக்கு பழனி மலை, பா பழனி மலை. அடுத்து பாரிக்கு பரம்பு மலை. 2 பா இருக்கும். இந்த 2 பால எந்த பான்னு நீங்க பார்க்கணும். பரம்பு மலை, பழனி மலை 2 இருக்கு. ஒரு பழனி ஒரு பரம்பு இருக்கு. அப்ப மயிலுன்னு வரும்பொழுது பழனி மலை, பாரி வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி. இந்த 7 வள்ளல்களை பற்றி சிறுபாணாற்று படையில தான் முதல் முறையாக சொல்லப்படுது. முல்லைக்கு பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி. அதே மாதிரி பாருங்களேன், முல்லைக்கு இருக்கக்கூடிய நிலம் கருப்பொருள்ல படிச்சிருப்போம் பாருங்க. முல்லையுடைய அந்த ஊர் பேர் என்ன அப்படின்னா பாரி. அப்படியே அந்த முதல் எழுத்து கடைசி எழுத்து ரெண்டே எழுத்து தான் இருக்கு. பாரி, பாடி சேரி, பாரி. எப்படி பேருன்னு பாருங்க. அப்படி ஒரு ஷார்ட்கட்டோட இன்னொரு ஷார்ட்கட்டையும் பொருத்தி வைத்துக் கொள்வது நலம் பயக்கும். அடுத்து திருமுடிக்காரி, காரி காசிர் இல்ல பாருங்க, குதிரைகளை நல்கியவன் திருமுடிக்காரி, திருக்கோவிலூர் பகுதி, மலையமான் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆய் ஆண்டிரன், ஆண்டிரன் ஆண்டவனுக்கே நாகம் கொடுத்த ஆடையை பொத்தியவன், ஆண்டவனுக்கே ஆடையை பொத்தியவன் ஆண்டிரன். அதியமான் எல்லோருக்குமே தெரியும், அரிய நெல்லிக்கனியை கொடுத்தவன் தகடூர். நல்லி, இது கண்டீரமலை, மலைவாழ் மக்களுக்கு பொருட்களை கொடுத்தவன் நல்லவன். அதனால மலைவாழ் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட அந்த பழங்குடியின மக்களுக்காக பொருட்களை எல்லாம் கொடுத்தவன். வல்வில் ஓரி, நீ கொடுத்த நான் நாட்டையே கொடுக்கிறேன். நான் கொல்லிமலையில யாழ் மீட்டும் யாழ்ப்பாணர்களுக்கு தன்னுடைய நாட்டையே கொடுத்தவர் தான் வல்வில் ஓரி. இதுதான் அவர்களுடையது. நல்லா பார்த்துக்கங்க. இது குறித்த கூடுதல் தகவலை சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லிடுறேன்.
முதலாவதாக பேகன், மயிலுக்கு போர்வை தந்தவன் பேகன். பொதினி மலை, கோடைமலை, பழனி மலை அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? மலைச்சாரலில் கருமேகம் கண்டு ஆடிய மயில் குளிரால் நடுங்குவதாக எண்ணி கொடுத்தவர் தான், போர்வையை போற்றி விட்டவர் தான் பேகன். இப்ப இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா கொடை மடம்னு. பொதுவா அந்த கடையேழு வள்ளல்கள், வள்ளல்கள்னாலே கொடை மடம் அப்படின்னா, கொடைனா கொடுக்கறது தெரியும், மடம்னா என்னன்னா மடமை, கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கூட சிந்திக்காமல், மடமைனா அறியாமை, என்ன கொடுக்குறோம் யாருக்கு என்ன கொடுக்குறோம்னு தெரியல. ஏப்பா மயில் என்ன போர்வை கட்டுச்சா, மயில் என்ன குளிருக்கு அதுக்கு என்ன இதாகும், அதுக்குன்னு உடல் அமைப்பே இருக்கே, அப்புறம் ஏன் கொடுக்கணும், ஏன் புறாவுக்கு ஏன் வந்து தன்னுடைய சதையை பிச்சு கொடுக்கணும், கொஞ்சமாவது இது வேணாமா, ஆனா கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வேணும்ல. ஆனா அதனால தான் இவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா வள்ளல்களை எல்லாம் கொடைமடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொடைமடம் அப்படின்னா ஒரு மடமையோடு, ஒரு அறியாமையோடு, அது ஏன் கொடுக்குறோம் எப்படி கொடுக்கணும்னு தெரியல, கொடுக்கணும் அவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்குறவங்க. ஆனால் கொடைமடம் என்றவுடன் நினைவுக்கு வருபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கான விடை என்ன அப்படின்னு கேட்டால் பேகன். கொடைமடம் என்ற ஒன்று நினைவுக்கு வரக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேகன். பகுத்தறியாது மடமையோடு கொடை செய்வதுதான் கொடைமடம். அடுத்து பாரி. பாரி வந்து பரம்பு மலை, வேல் பாரி அப்படின்வாங்க. நாகமலையில தான் வந்து இவர் என்ன பண்றாரு, போயிட்டு இருக்காரு. நாகமலையில படர்வதற்கு பற்று இல்லாமல் அந்த ஆடிய முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தவர் பாரி வந்து பரம்பு மலை. ஆனா இந்த சம்பவம் நடந்த இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நாகமலை. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா காரி, திருமுடிக்காரி. இது வந்து மருவிய பேர் என்ன, மலாடு, மலையம்மன் நாடு அப்படின்னுவாங்க. இவர் வந்து கோவர் கோமன், கோவர் கோமான் அப்படின்னுவாங்க. கோவர் கோமான் அப்படின்னு தலைவனுக்கெல்லாம் தலைவன் அப்படின்ற மாதிரி. இவன் வாளுடைய எப்ப பார்த்தீங்கன்னா செந்நிறம் கொண்டு ஒளி தரும், அப்படியே ரத்த கலர்ல இருந்து
அப்படியே ஒளி வீசக்கூடியதா இருக்கும். ஆனாலும் தன்னை நாடி வந்து தேடி வந்தவர்களுக்கு அன்பு மொழியால இந்த ஈர நிலம் போன்றவன், நீண்ட கைகளை உடையவன். அப்ப அவனுடைய காரி, இப்ப இந்த காரி ஓரின்றம்ல, இதெல்லாம் அவங்களுடைய பெயர் கிடையாது, இதெல்லாம் அவர்களுடைய குதிரையினுடைய பேர். அந்த காரின்னு குதிரையில ஏறி வந்தவர் காரி, ஓரி என்ற குதிரையில ஏறி வந்தவர் ஓரி. இப்ப இந்த காரின்ற குதிரை எப்படி இருக்கும்னா, தலையாட்டம் என்ற அணியை தலையில் அணிஞ்சிருக்கும் ஒரு அணிகலனா, ஒலிக்கும் மணியை கழுத்தில் அணிஞ்சிருக்கும். ரெண்டு அணிகலன் இருக்கும். தலையாட்டம் என்ற அணியை தலையிலும் ஒலிக்கும் மணியை கழுத்திலும் அணிஞ்சிருக்கும். இந்த காரி தான் ஓரியோட சண்டை போட்டு போரிட்டவர். அடுத்து ஆய் ஆண்டிரன். ஆய் ஆண்டிரன் அப்படின்னா நீல நிற நாகம், ஒரு நச்சரவம் கொண்ட ஒரு விஷ நாகம் என்ன பண்ணுது, நீல நிறத்துல இருக்கக்கூடிய நாகம் ஒரு ஆடையை, ஒரு அரிதான ஒரு ஆடையை, கலிங்கம் அப்படின்னுவாங்க, ஆடையை என்ன பண்ண ஆய் ஆண்டிரன் கொடுக்கும். ஆய் ஆண்டிரன் என்ன பண்ற, இவ்வளவு உயர்வான ஆடையை நான் எப்படா வச்சுக்கிருவேன், என்னுடைய ஆண்டவனுக்கே நான் கொடுக்கிறேன்னு ஆலமரத்தடியில் இருந்த சிவனுக்கு, அதுவும் குற்றாலநாதருக்கு அனுபவித்தார். குற்றாலநாதன் தெரியும், பொதிகை மலை. குற்றாலநாதர் ஆலமரத்தில் இருந்த அந்த ஆலமரத்தடியில் இருந்த சிவனுக்கு, அதான் குற்றாலநாதருக்கு அணிவித்தார். ஆலமரம் கீழ் அமர்ந்திருந்தவர் சிவன். சரிங்களா? அடுத்து அதியமான், அதிகன், அஞ்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு குறுநில மன்னர். நெல்லிக்கனி, அரிய வகை நெல்லிக்கனியே இருந்தான். அது ஏன்னா அது ஒரு மலையில கிடைச்ச அந்த மலை பேரு பூரிக்கல் மலை. அந்த மலையினுடைய பெயர் பூரிக்கல் மலை அப்படின்னுவாங்க. மலை உச்சியில் சரிவுல ஒரு பள்ளத்தாக்குல ஒரு மரம் இருந்துச்சு. அரிதான மரம். அந்த மரத்துல கிடைத்த அந்த நெல்லிக்கனியை அரிதான நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனிக்கு ஒரு தன்மை இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நரை திரை மூப்பு இன்றி நீண்ட நாள் வாழ வைக்கும். நரை திரை மூப்பு இன்றி நீண்ட நாள் வாழ வைக்கும். அதாவது மரணத்தை தராம இருக்காது, மரணத்தை தரும். அப்ப நரை திரை நெல்லிக்கனி சாப்பிட்டா ஔவையார் உயிரோடு இருக்கணும்ல நேரம் கேட்கக்கூடாது. நரை திரை மூப்பு இன்றி நீண்ட நாள் வாழ வைக்கும். அவ்வளவுதான் அந்த நெல்லிக்கனியுடைய சிறப்பு. அந்த நெல்லிக்கனியை தான் உண்ணாம நான் எனக்கு அப்புறம் அடுத்து அடுத்து ஆட்சி செய்வோம் அப்படின்லாம் இல்லாம அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ் வாழணுமையா, நான் வாழ்ந்த தன்னோட போயிருமையா, தமிழ் வாழணுமையான்னு ஔவைக்கு வந்து அந்த நெல்லிக்கனியை கொடுத்து நீங்கள் இருந்து தமிழையும் வாழ வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதியமானுடைய மகன் தான் எழினி அப்படின்னுவாங்க. எழினின்ற பேர்ல பல்வேறு எழினி இருக்கு. ஔவையார்ன்ற பேர்லயும் பல்வேறு ஔவையார், அதே மாதிரி பரணர்ன்ற பேர்லயும் பல்வேறு பரணர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதியமானுடைய மகன் பெயர் எழினி, அவனும் ஒரு வள்ளல் அப்படின்னு சொல்லி ஒரு புலவர் குறிப்பிடுகிறார். அதியமானுடைய மகன் பேர் எழினி, அவனும் ஒரு குறுநில மன்னன் தான். சரிங்களா? அடுத்து நல்லி. நல்லி அப்படின்னா துளிமலை பெய்யக்கூடிய நளிமலை அவங்க இருக்கு அந்த பகுதி. அதாவது துளிமலைன்னா சாரலா பெஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்ப பார்த்தாலுமே. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீலகிரி. அதிகமான மலைகளை கொண்டது. அதிகமான மலைகளை மலைகளை கொண்ட அந்த 7 மலை 8 மலைன்னு அந்த மாதிரி மலைகளை கொண்டது இந்த நீலகிரி மலை. நட்டோர் ஓப்ப நடை பரிகாரம் நல்கியவன் அப்படின்வாங்க. நண்பர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு வேண்டிய வசதிகளையும் நல்கியவர் கொடை கேட்டு வருபவர்களுக்கு இயன்ற அளவு இருக்கக்கூடிய உதவிகளை எல்லாம் செஞ்சவர் தான் நல்லி. அடுத்து ஓரி. ஓரி குறும்பொறை நாடு. இவருடைய நாடு ஓரி வந்து குறும்பொறை நாடு, கொல்லிமலை. யாழ் மீட்டும் அந்த பாணர்களுக்கு தன்னுடைய நாட்டையே கொடுத்தவர் தான் ஓரி. இவர் வந்து விற்போரில் வல்லவர். விற்போரில் வல்லவராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரி தான். விற்போரில் வல்லவர். இதுதான் அந்த கடையேழு வள்ளல்கள் குறித்த அந்த விஷயம், அந்த தகவல், கூடுதல் தகவல். இதை நீங்கள் தெரிந்து கொள்வது பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய இந்த ஆழத்தை கொஞ்சம் போகிறது நலம் பயக்கும்.
இந்த கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள். 8 தொகை 10 பாட்டுன்னு உள்ள சங்க இலக்கியங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இடையேழு வள்ளல்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை விட முற்பட்டவர்கள். அதற்கு முன்னாடி முதல் ஏழு வல்லவர்கள்னா அதை விட முற்பட்டவர்கள். மகாபாரத ராமாயணத்தில் சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த முதல் ஏழு இடையேழு வள்ளல்கள். இவர்கள் பெயர் மட்டும்தான் அறியப்பட்டிருக்கிறதே தவிர இவர்கள் குறித்த செய்தி எந்த அடிப்படையில் வள்ளல் அப்படின்றது தெரியல. அப்போ ஒரு சிலர்களை தவிர்த்து விட்டு மற்ற யாருக்குமே அவங்க எந்த மாதிரி இருக்கிறாங்க, மயிலுக்கு போர்வை தந்தவன், முல்லைக்கு தேர் கொடுத்தவன் அப்படின்ற மாதிரி, அல்லது அவர்களுடைய முழு விவரம் நமக்கு கிடைக்கப்படல. ஏன்னா இப்ப கடையேழு வள்ளல்கள்லேயே பார்த்தீங்கன்னா சில முரண்பாடுகள் இருக்கு. ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு பகுதி செய்தி, அவர்கள் குறித்த மேற்கோள் பாடக்கூடியது, அவர்கள் பகுதி, மலை எல்லாமே கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கு. ஆனா இது கொஞ்சம் தெளிவாக இருக்கிறனால கடையேழு வள்ளல்கள் தான் பாடப்பகுதியாக இருக்கு. இருந்த போதும் பிஜிடிஆர்பி போன்ற பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கடந்த ஆண்டுகள்லாம் முதல் ஏழு இடையேழு வள்ளல்கள்லாம் கேட்டுருக்காங்க. அப்ப அந்த வள்ளல்கள் யாரு அப்படின்றத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது நலம் பயக்கும். அந்த வகையில முதல் 7 வள்ளல்கள் செம்பியன், காரி, வரதன், நிருத்தி, தந்துமாறன், சாகரன், நலன் அப்படின்னு 7 பேரை முதல் 7 வள்ளலா சொல்றாங்க. செம்பியன், காரி, விரதன், நிருத்தி, தந்துமாறன், சாகரன், நலன். இங்க காரின்றது அங்கேயும் ஒரு காரி இருக்காப்ல கடையேழு வள்ளல், இங்கேயும் ஒரு காரி. இந்த காரி வந்து சாகாரி. இந்த காரி பேரு சாகாரி. இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டு. முதல் 7 வள்ளலுக்கு செய்வினைக்காரி வினிதாவால் சாகாமல் நலன் இருந்தான். செய்வினைக்காரி வினிதாவால் சாகாமல் நலன் இருந்தான் அப்படின்றது முதல் 7 வள்ளல். நீங்க முதல் அந்த வள்ளல்கள் பேரை மாத்திங்க. செய்வினைக்காரி, செம்பியன் காரி, செய்வினை செம்பியன் காரி, சாரின்று சாகாரின்னு ஞாபகத்துல வச்சுங்க. செம்பியன் காரி, செய்வினை காரி. வினிதா அப்படின்னா விரதன் நிறுத்து தந்துமாறன், வினிதாவால், செய்வினை காரி வினிதாவால் சாகாமல் நலன் இருந்தான். சாகரன் நலன் அப்படின்னாங்க. இந்த சாகரன் மட்டும்தான் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர். மகாபாரதத்தில் சொல்லும்பொழுது சூரிய வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு தகவல் சொல்றாங்க. இதை ஞாபகத்தில் வச்சுங்க. செம்பியன், காரி, விரதன், நிறுத்தி, தந்துமாறன், சாகரன், நலன். காரிக்கு இன்னொரு பேர் சாகரன். இதுக்கு ஷார்ட்கட்டு செய்வினை காரி வினிதாவால சாகாமல் நலன் இருந்தான் அப்படின்றது. இடையேழு வள்ளல். இடையேழு வள்ளல்னா நீங்க அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும், வரிசையா தான் இருக்கும். அக்குரன்,
சந்திமான், அந்திமான், சிசுபாலன், வக்ரன், கண்ணன், சந்தன் அப்படின்னு இருக்காங்க. இதுல கண்ணன் பார்த்தீங்கன்னா சூரிய வம்சத்தை சேர்ந்தவர். மகாபாரதத்தில் சொல்லுவாங்க. கண்ணன் வேண்டியவர்களுக்கெல்லாம் கொடுத்தார். மிகப்பெரிய வள்ளல்ல கண்ணனை சொல்லுவாங்க. அது செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்தவர். அப்ப அந்த கண்ணனை பற்றிய கர்ணன், அந்த கர்ணனை பற்றிய அந்த தகவல் சொல்றாங்க. சரிங்களா? இந்த இடையேழு வள்ளல் குறித்தது தான். அக்குரன், சந்திமான், அந்திமான், சிசுபாலன், வக்ரன், கண்ணன், சந்தன். இப்ப இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 3 பேர். அக்குரன், அந்திமான், சந்திமான், அந்திமான், அக்குரன், சந்திமான், அந்திமான். அடுத்து கீழே சிவகச, சிவகச, சிசுபாலன், வக்ரன், வா வக்ரன், கச கர்ணன், ச சந்தன், சிவகச, அக்குரன், சந்திமான், அந்திமான், சிவகச அப்படின்ற ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா இடையேழு வள்ளல்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். முதல் மற்றும் இடையேழு வள்ளல் குறித்த செய்திகள் வந்து ரொம்ப கிடைக்கல. முதல் மற்றும் இடையேழு வள்ளல்கள்லாம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள். இவர்களே 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் கடையேழு வள்ளல். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் அதை விட முற்பட்டவர்களால இவர்கள் பெயரை மட்டும் தெரிந்து வைத்துக் கொள்வது நலம் பயக்கும். நன்றி நண்பர்களே, வெற்றி நமதே.
எஸ்ஜிடி வகுப்புகள் வர 14ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறது. நீங்கள் சேரக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு மெட்டீரியல் வழங்கப்படும். தினந்தோறும் 2 மணி நேரம் கிளாஸ் வழங்கப்படும். மாதிரி தேர்வுகள் உண்டான அந்த இதெல்லாம் அனுப்பப்படும். அனைத்து வேலைகளும் உங்களுக்கு ஆப் மூலமாக செயல்படுத்தப்படும். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நம்மளோடு களம் கண்ட நம்மளுடைய மாநில பொருளாளர் ஹரிஹரசுதன் அவருடைய அமைப்பு தான் இது அப்படின்றதை நான் தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கு நம்ம கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக மார்ச் மாதத்திலிருந்து ஷார்ட்கட் வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. எஸ்ஜிடிக்கு சேரக்கூடிய நண்பர்கள் யாரேனும் இருந்தால் உங்களுக்கு ஷார்ட்கட் வகுப்பு எல்லாமே நடக்கும். நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள்லாம் தனியாக நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சிட்டு வரேன். அந்த வகுப்பில் சேரக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி அத்தனை உதவிகள் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த வார்த்தையை சொல்வதற்கு யாருக்கு பொருத்தமானது அப்படின்றத நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்றத நான் நல்லா தெரிவிச்சுக்கங்க. அதே மாதிரி நம்ம வந்து எதுக்குமே உடன்படாத ஆட்கள் தான். சில விஷயங்களுக்கு நம்ம ஓடலை, ஓடக்கூடிய அளவில் நம்ம இல்லை, ஆனால் நம்மளை ஓட வைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்போ ஓட வேண்டிய நேரம், ஓடிவிட்டு நம்மளை ஓட வைத்தவர்களே ஓட வைப்போம், அது அப்புறம் நடக்கட்டும். ஆனால் இப்போ ஓட வேண்டிய நேரம் என்பதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.